இரண்டாவது முறையாக பொறுப்பேற்று இன்றைக்கு நம்முடைய தமிழக முதல்வர் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றேன். இங்கே வரும்பொழுது எனக்கு தெரியும், 2 பேர் தான் இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க, ஒருத்தர் தான் இருக்கிறாங்க, சோழவந்தான் MLA தான் இருக்காருன்னு சொன்னாங்க. நான் அதை பற்றி கவலை இல்லை. எனக்கு சட்டமன்றத்தில் வந்து அமைச்சராகவோ பணம் வேணும்னு சொல்லியோ இங்கே வரல. உண்மையான ஆதரவு, உண்மையான தமிழக முதல்வராக அம்மாவால் அறிவிக்கப்பட்ட முதலமைச்சர், அவர் அடையாளம் கட்டின முதலமைச்சர், அவருக்கு ஆதரவு என்ற அடிப்படையில் நான் நேரடியாக வந்து ஆதரவு கொடுத்தேன். என்னை கூப்பிடவே இல்லை, என்னை கூப்பிடல, அண்ணா கூப்பிடல, நானே வந்தேன், ஆதரவு கொடுத்தேன். ஆனால் இன்றைக்கு 2 நாட்களாக தொடர்ந்து என்னுடைய ஃபோன் வந்து தொடர்ந்து ஃபோன் வந்துட்டே ஒரு நிமிஷம் வைக்க முடியல. யார் கூப்பிட்றாங்க? பொதுமக்கள் கூப்பிட்றாங்க, கட்சிக்காரர் கூப்பிட்றாங்க, மாற்று கட்சிக்காரர் கூப்பிட்றாங்க. நீ சரியான முடிவு எடுத்திருக்க, கொங்கு மண்டலத்தில் நீ ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் வந்து நீ சரியான முடிவு எடுத்திருக்க, நீ அப்படியே இரு, நீ எது வந்தாலும் இப்போ இது பண்ண வேண்டாம், நாங்கள் இருக்கோம், நீ கட்சியை லேட்டு சுயேட்சைனால நான் ஓட்டு போடுன்னு சொல்கிறேன் என் தொகுதி மக்கள். எனக்கு அதுதான் முக்கியம். என் தொகுதி மக்கள் சந்தோஷப்பட்டாங்களே, எனக்கு அது போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. கோவை மாவட்ட மக்கள் சந்தோஷப்படுறாங்க. அதாவதுங்க கட்சிக்கு அப்பாற்பட்ட இருக்காங்க, அவ்வளோ பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அது ஒரு சந்தோஷம் எனக்கு, போதும். நமக்கு வந்து நாளைக்கு வந்து அண்ணன் சிஎம்மாக வர்றது, சட்டமன்றத்தை நிர்வகிக்கிறது எல்லாமே அண்ணன் பார்த்துக்குவாங்க. அப்படி இல்லைனால் அதை பற்றி கவலை இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அருமையான OPS அவர்கள் கையில் இருக்கும். வருகின்ற காலத்தில் அதற்கு மக்கள் நல்ல ஆதரவு தருவார்கள்.
சார் சார் சார், ஆளுநரை சந்தித்த பின்பு மறுபடியும் OPS அவர்கள் வந்து ஆட்சி அமைப்பார்னு நம்பிக்கை தெரிவிக்கிறீங்க?
ஏன் நம்பிக்கை இருக்குங்க, நம்பிக்கை தானே முக்கியம். மக்கள் ஆதரவு இருக்குது. சட்டமன்ற உறுப்பினர் ஆதரவு இல்லைன்னு சொன்னாலும் கூட இப்போ நான் சொல்கிற செய்தியை அவங்க கேட்பாங்க கண்டிப்பாக. எல்லாமே சட்டமன்ற உறுப்பினர் அவர் ஒரு தொகுதிக்கு போய் ஆதரவு சொல்ல சொல்லுங்கள், அவங்க வந்து ஆதரவு கொடுத்துருவாங்க.
மற்ற எம்எல்ஏக்கள் வராததுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அது நான் சொல்ல முடியாது. நான் வந்துட்டேன், நான் சுதந்திரமாக தான் இருக்கிறேன், நான் ஜாலியாக தான் இருக்கிறேன். நான் வந்து ரூம் போகிறேன் வர்றேன், சாப்பிட போகிறேன் வர்றேன், எல்லாமே. என்னை ஒன்று வந்து இங்கே வந்து இரு ஏன் இருக்கக்கூடிய போகிறீங்க அதெல்லாம் யாருமே சொல்கிறதில்ல.
நீங்க சுதந்திரமா இருக்கீங்கன்னா மற்றவங்க சுதந்திரத்துல கட்டுப்பாட்டுல இருக்காங்க.
இருக்கணும், சுதந்திரம் தான் இருக்கணும். நீ ஜனநாயக நாட்டில் கொண்டு போய் அடைச்சி வைக்கிறது எந்த விதத்தில் நியாயம்?
இல்ல, அவங்க எல்லாம் கட்டுப்பாட்டுல இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு சட்டமன்ற மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் ஒரு மக்கள் ஒரு தொடர்பு கொள்ளின்னு அது என்ன அர்த்தம் இருக்குது? நியாயம் இல்லை. ஒரு நாள் வச்சுக்கலாம், 2 நாள் வச்சு தொடர்ந்து இன்னும் வாரக்கணக்காக வச்சுக்க போகிறாங்களாமா. வாரக்கணக்காக வச்சு கொண்டு போய் அனுமதிப்பில் ஆளுநர் சொல்லி அவங்களே முதலமைச்சர் ஆனாலும் அதை பற்றி நான் கவலை இல்லை. நாங்கள் எந்த முடிவு எடுத்துருக்கோமோ அந்த முடிவில் அண்ணன் OPS என்ன முடிவு எடுத்திருக்கோம் அந்த முடிவுக்கு நாங்கள் கட்டுப்பட்டவர்கள். இந்த இயக்கம் தமிழகத்தில் அவருக்கு வந்து அதிகப்படியான இன்றைக்கி இந்த பிரச்சனை எடுத்துக்கொண்டால் அதிகப்படியான ஆதரவு வந்துகிட்டு இருக்கிற மக்கள் மத்தியிலிருந்து நீங்கள் வந்து வர்ற காலத்தில் பாருங்கள், இந்த MLA சொன்னது சரிதான் அப்படின்னு நினைப்பீங்க.
Thank you
sir. எல்லா எம்எல்ஏக்கு நீங்க என்ன சார் சொல்ல போறீங்க?
யார் வந்து மக்களை சந்திங்க. நானும் ஊருக்கு போகிறேன், என் மக்களை சந்திக்கிறேன். எனக்கு வேலை செஞ்சான்ல, விடிய விடிய வேலை செஞ்சான்ல, கொடி பிடிச்சி தோரணம் கட்டிட்டு ரைட், போய் சந்திச்சு, ஏப்பா இப்படி நிலைமை இருக்குது, எல்லா நாளையும் எப்பவும் பண்ண முடியும்னு நீங்கள் கேட்கலாம், அப்படி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கலாம். இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை மக்கள் ஆதரவு தோன்று கொண்டிருக்காரு OPS அவர்களுக்கு. நீங்கள் ஒரு பக்கம் நின்று ஆதரவு கொடுத்தா உங்களை என்ன நினைப்பாங்க மக்கள், அதை மட்டும் சிந்திச்சுங்க. சட்டமன்ற உறுப்பினர் அனைவருமே சென்று அவர்கள் தொகுதியிலே நிறையா வந்து சொல்லுவாங்க, நான் சாதாரண சட்டமன்ற உறுப்பினர், நான் உங்கள்கிட்ட அதிகமாக பேட்டி கொடுக்க மாட்டேன், இன்றைக்கி வந்து இந்த மெசேஜ் பாஸ் பண்ணணும். சட்டமன்ற உறுப்பினர் நேராக மக்களை சந்திங்க, சந்தித்து அவங்க ஓட்டு போடுறதுக்கு அதுக்கு ஒரு மரியாதை பண்ணி அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேளுங்க, தப்பு இல்லை. அதனால் என்ன தப்புங்க? ஓட்டு கேட்குற போது மட்டும் பிச்சை எடுத்துகிட்டு போகிறோமில்ல, ஐயோ ஓட்டு போடு ஓட்டு போடுன்னு அவங்க நினைக்கிறத நம்ம செய்யக்கூடாது. நின்று ஓட்டு கேட்குற போது எவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறோம். நம்மளுக்காக ஓட்டை இந்த சீட்டை வாங்குறோம், போய் ஓட்டை கேட்குறோம். அந்த நேரத்தில் எவ்வளோ கெஞ்சுறோம். போ, இன்றைக்கி ஒரு வண்டி எடுத்துக்கோ, உள்ளே போங்க, 2 நாள் டைம் எடுத்துங்க, வண்டி மைக் வண்டி எடுத்துங்க, நான் யாருக்கு ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லுங்கம்மா, நான் ஆதரவு கொடுக்கணும்னு சொன்னால் அந்த சட்டமன்ற உறுப்பினர் நாளைக்கு நிரந்தரமாக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கலாம் அந்த தொகுதியில்.